போற்றியோம் நம சிவாய அருள்மிகு அம்பளமான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலே சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றுவதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் கவாயனக திரளையே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தங்கடரடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பதை திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையைப் பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்